சின்ன பொண்ணு, இதுல நிறைய இலை கிடக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எடுத்துக்கிடுங்கம்மா.
ஆ சரிக்கா. இக்க உங்களுக்கும் சேர்த்து நல்ல இலையா பார்த்து ஒரு கட்டை எடுத்து வைக்கட்டா?
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கிடுமா. எடுத்துக்கிட்டு மிச்சத்தை இதில் போட்டுட்டு போங்க. நான் நல்லதா பற்றி எடுத்துக்கிட்டேன். ஆ சரிக்கா.
லட்சுமி அக்கா, இதுல இருக்க நல்ல இலையெல்லாம் சேர்த்து எடுத்து வைக்கேங்க்கா. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்கிடுவோம். எனக்கு கொஞ்சம் மாதிரி உமாக்கு எடுத்துட்டு போறேன். அப்புறம் வசந்தி அக்கா எடுத்துருவாங்க. நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க.
ராணி அக்காவுக்கு வேண்டாமா?
இல்ல, அவங்க அம்மா வீட்டுக்கிட்ட திரளியெல்லாம் மரம் நிற்கான். அதனால அங்கேருந்து வரும்போதே கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துருவேன். நீங்க உங்களுக்கு மட்டும் பறிச்சுக்கிடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணப்ப சொன்னவ.
அப்படியா? சரி, அப்போ நீ எடுத்துக்கம்மா. நான் வசந்தி எடுத்தால நீயும் எடுத்துக்கோ. மிச்சத்துல இருக்கிறதுல கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரிக்கா.
இந்த லூசு சின்ன பொண்ணு பேசிக்கிட்டே நிக்கி. நம்ம நல்ல இலையா பார்த்து எடுப்போம். கடைசியில் இவளுக்கு தான் இலை தெரியாது. கொண்டு போட்டுட்டு உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கோன்னு அந்த அக்காவே சொல்லிட்டு இருக்காவ. இவன் நின்று பாடு பேசிட்டு இருக்கா. நமக்கு தேவையானதை நம்ம எடுப்போம். மிச்சம் யாரையும் எடுத்தா என்ன, எடுக்கலைன்னா நமக்கு என்ன? ஆ நமக்கு இவ்வளவு போதும். லட்சுமிக்கா, நான் எடுத்துட்டேன். ஆ சரி வசந்தி, சின்ன பொண்ணு உனக்கும் நீ எடுத்துக்கோ. மிச்சத்தை நான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரிக்கா.
இங்க வந்துட்டு எங்கெல்லாம் போனீங்க நந்தினி? அக்கா, நாங்க இன்னைக்கு காலையில சாப்பிட்டுட்டு ஆத்துக்கு குளிக்க போனோம். எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு தெரியுமா? இம்மா என்ன குளிரு. ச்சே, அப்ப நான் காலையிலே வந்திருக்கலாமோ? நானும் உங்க கூட ஆத்துல குளிக்க வந்திருக்கலாம். ஆமாக்கா, நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த சுவாணி பிள்ளையும் எங்க கூட ஆத்துல குளிக்கவே வரல. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு நாங்கெல்லாம் குளிச்சு ஏறும்போது வந்து முங்கிட்டு போனா. <laughs> எல்லாரும் இதுல தான் இருக்காவளோ? மக்களே, எல்லாரும் இதுல தான் இருக்கீங்களா? நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். பாட்டி, நீங்க காஃபி இதுல வச்சுட்டு போங்க, நாங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். ஆ சரி மக்களே. இந்த சுவாபியும் சுபினியும் எங்க போனாவ? ஆளே காணதுக்கு இல்லையே. <laughs> சுவாபி பந்து விளையாடணும், அப்புறம் சொப்பு சாமான் வச்சு விளையாடணும்னு சொல்லிட்டு சுபினை கூட்டிட்டு போயிருக்கா. இங்கே தான் எங்கேயாவது விளையாடிட்டு நிப்பவ ரெண்டு பேரும். இந்த பிள்ளையோடி கழியல, பாவம் அந்த பையன். விளையாடி விளையாடுன்னு கூடயே கூட்டிட்டு போயிருக்கா. அவனுக்கு ஒரு நேரம் வாய்வு கிடையாது. சரி, நான் காஃபி இதில் வச்சுட்டு போறேன். நீங்க எடுத்துக்கிடுங்க. ஆளுக்கு ஒரு கப்பா எடுத்துக்கிடுங்க. ஆ சரி பாட்டி. ஜனனி, நீயும் எடுத்துக்கோ. ஆ சரி பாட்டி. ஏக்கா, பாட்டி உங்ககிட்ட பேசினாவ பத்தியா? ஆமா, மெதுவா எல்லாரும் பேசுவாங்கன்னு நினைக்கேன். ஜனனி அக்கா, நாங்க எல்லாரும் இப்போ வீட்டுக்கு கிளம்பிடுவோம்ல. நீங்களும் எங்க கூட வரீங்களா? நந்தினியை நாங்க கூட கூட்டிட்டு போறோம். கூட கூட்டிட்டு போறோம்னு இவ தான் சொல்லுதா. அம்மா விடுவாளா இல்லையான்னு தெரியல. சித்தி வீட்டுக்கு தானே விடுவாங்களா இருக்கும். இல்லக்கா, அம்மா அங்கேருந்து வரும்போதே சொல்லி தான் கூப்பிட்டு வந்துச்சு. ஊருக்குள்ள எங்கேயும் போக மாட்டோம், பாட்டி வீட்டிலே தான் நிற்போம் அப்படின்ட்டு. ஏன் நந்தினி? அது ஊருக்கு போனா யாராவது ஏதாச்சும் கேட்பாவ அப்படின்ட்டு அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டு. என்னால தானோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. இந்த அம்மா எல்லாத்துக்கும் இப்படி தான் பயந்துட்டே இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா திருப்பி சொல்லணும். அதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம், உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு. அம்மா தான் யார்கிட்டயும் ஒன்றும் சொல்ல மாட்டாவல்ல, அப்பாவி மாதிரி வாயே மூடிக்கிட்டு இருக்கும். ஆனால் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு தான் அம்மா இப்படி கோவப்பட்டு நான் பார்த்தேன்க்கா. இதுக்கு முன்னாடியெல்லாம் அம்மா நம்மளை எதுவுமே சொல்ல மாட்டாங்களா?
ஆமா நந்தினி, ஏன் தப்பு தான். ஏன்க்கா நீ அங்க சந்தோஷமா இல்லையோ? அத்தா உன்னை நல்லா பாத்துக்கலையோ? சச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன எப்படி பார்த்துப்பாங்கன்னு தெரியுமா? இப்போ கூட என்ன விட்டுட்டு அங்கே போயிருக்காங்கன்னா எனக்காண்டி தான். நம்ம வீட்டில் நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தனோ அதை விட ஒரு படி மேலே சந்தோஷமா வச்சுக்கணும்னா என்னை இங்கே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கோம். அவைய அங்கே போய் கஷ்டப்பட்டு படிச்சு வேலை பார்க்குறாவ. அக்கா, அத்தானை பார்க்க உனக்கு கஷ்டமா இருக்கா? ஆமா நந்தினி, அந்த வீட்டில் தனியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? நம்ம எப்பவுமே தனியாக இருக்க மாட்டோம்ல, எப்பயாவது நம்ம கூட யாராச்சும் இருப்பாவ. இப்போ எனக்கு அங்கே தனியாக இருக்க ரொம்ப பயமா இருக்கு. நீ இங்கே என் கூட நின்னுக்கா பாட்டி வீட்லயே. பாட்டி கிட்ட பேசட்டா? வேண்டாம் நந்தினி, அந்த வீடு எங்களுக்காண்டி தானே எடுத்து போட்டிருக்கு. அதனால டெய்லியும் சுத்தமாக க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்ற வேண்டியது என் பொறுப்பு. அதனால நான் என்னைக்கும் அங்கே தான் இருக்கணும். இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான், அதுக்கு மேலே நிற்க கூடாதுல. நாங்கள் போகிற வரைக்கும் இங்கே நின்னுக்கா, அதுக்கப்புறமா நீ போயிரு. நான் என்னால் முடியறப்பெல்லாம் இங்கே வந்து உன்னை பார்த்துட்டு போகிறேன். அப்படி இல்லைன்னா அம்மா கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கிட்டு நீ என் கூட அங்கே வந்து நிற்கியா? அம்மா விடுவாங்களான்னு தெரியல, நான் கேட்டாலே என்ன அடிக்க வரால நிற்கும். கொஞ்ச நாள் போட்டும், அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆமா நந்தினி, இப்போதைக்கு நீ வந்து பெரியம்மா கிட்ட எதுவும் கேட்காத, ஏன்னா பெரியம்மா கோவமா இருக்காவல்ல. ஆமா ஆமா, இப்போ வேற அம்மா ரொம்ப கோவமா இருக்கு. நானும் இன்னைக்கு சாயந்தரமே ஆதி கூட போவேன். நாளைக்கு கார்த்திகை தீபம்ல, அதனால வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும். ஜனனிக்கா, நீ ஒரு பெரிய குடும்ப பெண்ணாவே மாறிட்ட. போ நந்தினி. சத்யா, சுவாமி. என்னம்மா? மக்களே, இங்க இருந்து 4 மணிக்கு ஒரு பஸ் உண்டு, நம்ம அந்த பஸ்ல கிளம்பிடுவோமா? இவன் ஏம்மா இவ்வளவு சீக்கிரமா போறோம்? எட்டு நாளைக்கு கார்த்திகை தீபம்ல, போயிட்டு வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு. ஏம்மா நாளைக்கு சாயந்தரம் தானம்மா விளக்கெல்லாம் ஏத்துவோம், நாளைக்கு காலையில போலாமா? எது காலையில போலாமாண்ணா? காலையில 4 மணிக்கு முதல் பஸ்ல போலாமா? ஏம்மா 4 மணிக்கே வாமா, ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் போலாம். சரிடி, நாளைக்கு 7 மணி 8 மணிக்கு மெதுவா போலாம். போன உடனே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு தேய்ச்சி விளக்கெல்லாம் தேய்ச்சி வீடையும் மொழியை போட்டு சாயந்தரம் கொழக்கட்டையை அவிச்சு வச்சிருங்க. என்னால எல்லாம் காலையில இங்க இருந்து போய் ஒன்றையும் செய்ய முடியாது. அதனால ஆளுக்கு ஒரு வேலையா நாளைக்கு நீங்களே செஞ்சு முடிச்சிருங்க. ஆனாலும் உனக்கு ரொம்ப தான்மா. சீக்கிரம் தந்திருக்க காஃபியை குடிச்சிட்டு போய் ரெடி ஆகுங்க. 4 மணிக்கு கிளம்பணும். 4 மணிக்குள்ள பஸ்ல போனாதான் சீக்கிரம் போய் வீட்டு சேர முடியும். வீட்டுக்கு போய் சேர்ந்ததோட ஆளுக்கு ஒரு வேலையா செய்ய ஆரம்பிச்சிருங்க டி. வேலை செய்து விட்டா வேற என்னவாது பேசுறியாமா நீ? பின்ன உங்க ரெண்டு பேரும் எதுக்கு பெத்து வளர்த்து விட்டுருக்கு? பெத்தவங்களுக்கு கொஞ்சமாவது கூட மாட வேலை செய்யணும் டி. சட்டுப்பட்டுன்னு காஃபியை குடிச்சிட்டு மூஞ்சியை கழுவிட்டு கிளம்புங்க. ஏம்மா நந்தினியே நம்ம கூட கூட்டிட்டு போலாமா? சத்யா, நந்தினியை கூட்டிட்டு போலாம் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சிந்து பெரியம்மா விடணும்ல. நானும் கேட்டேன், போகும்போது சொல்லுங்க அப்படின்னா வாராளா இல்லையே என்னமோ ஒன்றும் தெரியல. சிந்து பெரியம்மாட்ட கேட்டு பாருங்க டி, நீங்க கேட்டா விடதா இருந்தா கூட்டிட்டு போலாம். சித்தி, அம்மா கிட்ட நான் இன்னும் கேட்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அம்மா விட மாட்டாவேன்னு நினைக்கேன். நீ தனியா வந்து அம்மைக்கு ஒரு மாதிரி இருக்கும் மக்களே, அதனால அம்மையும் கூப்பிட்டு பாரு, நாங்களும் கூப்பிட்டுருக்கோம். வரதா இருந்தா எல்லாரும் சேர்ந்து போவோம், சரியா? ஆ சரி சித்தி. சித்தி, என்ன உங்க வீட்டுக்கு கூப்பிட மாட்டீங்களா? இன்னும் கோவமா தான் இருக்கீங்களோ? ஏடி, சட்டுப்பட்டு தான் காஃபியை குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஜனனி அக்கா, எங்க அம்மா அப்படிதான். எங்க அம்மைக்கெல்லாம் நாங்க பயலுகள்கிட்ட பேசினாலே பிடிக்காது. நீங்க கல்யாணம் வேற பண்ணிருக்கீங்களா, அதனால தான் எங்க அம்மா இப்படி கோவமா இருக்கு. ஆமாக்கா, மற்றபடி மனசுல ஒன்றும் வச்சுக்காது, பாவம். ஆமா ஜனனி அக்கா, கொஞ்ச நாள்ல எங்க அம்மா பேசிரும். பரவாயில்ல சத்யா, எல்லாருக்கும் கோவம் இருக்க தானே செய்யும். ஆமா பின்ன இருக்காதா? உன் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா கோவம் இருக்க தான் செய்யும். <laughs> போட்டி.
சுவாபி, ஏம்மா இப்படி நிக்க? ஒண்ணும் இல்ல, உன் வேலையை பாரு. என் வேலையே உன்னை கடுப்பேத்ததுதான். என்ன சும்மா இருனே, நானே சோகமா இருக்கேன்.
சுவாபி, உன் சோகத்துக்கு காரணம்?
ஒண்ணும் இல்லக்கா.
சொல்லு சுவாபி.
நம்ம பாட்டி வீட்டுக்கிட்ட இந்த ஆறு ஒண்ணு இருக்குல்ல, அதுகிட்ட ஒரு வீடு இருக்கு பாத்துக்க. அங்க ஒரு பிள்ளை உண்டு, அவ பேரு வெண்ணிலா. வெண்ணிலா அழகான பேர். சுவாபி, யாரம்மா அந்த ஃப்ரெண்டு? பேரே அழகா இருக்குன்னா ஃப்ரெண்டு எவ்வளவு அழகா இருக்கணும். சாரி சாரி, மேல சொல்லு. பாட்டி வீட்டுல இருந்தப்போ நாங்க ரெண்டு பேரும் தான் எப்பவும் விளையாடிட்டே இருப்போம். ஆத்துக்கிட்ட மண்ணு வச்சு வீடு கட்டுவோம். அப்புறம் பாட்டி வாங்கி தந்த சொப்பு சாமான் வச்செல்லாம் விளையாடுவோம்.
இப்போ என்ன ஆச்சு சுவாபி?
நம்ம தான் வீட்டுக்கு போக போறோம்ல, இன்னும் அவளை பார்க்கவே முடியாது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா சாபி, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ உனக்கு இருக்காதா? ஏம்ல உனக்கு வாயை வச்சுட்டு சும்மா நிக்க மாட்டியா? சாரி சாபி, எனக்கு தெரியாம வாயில இருந்து வந்துட்டு. வாயை வச்சுட்டு சும்மா நின்னுக்க பாத்துக்க. சரிம்மா சாபி, இனிமே நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
சரி, உன் ஃப்ரெண்டை பார்க்க முடியாதுன்னு தான் இவ்வளோ சோகமா இருக்கியோ?
ஆமாக்கா, இனிமே அவளை பார்க்கவே முடியாதுல்ல. அவளும் என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவா, நானும் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆமா ஆமா, நானும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இவ்வளவு அழகான பேர் கொண்ட ஒரு பெண், அவளை பார்க்காம வந்துட்டேனே. இப்ப மட்டும் இதை சுவாபி கிட்ட சொன்னோம், தூக்கி போட்டு அடிச்சிருவா. வாயை வச்சுட்டு பேசாம இருப்போம், அதான் நல்லது.
லீவ் வரும்ல சோபி, அப்போ நீ உன் ஃப்ரெண்டு கூட போய் விளையாடு. 10 நாள் நம்ம பாட்டி வீட்லயே வந்து நிப்போம், சரியா? சுவாபி, உன் ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, அவங்க அம்மா அப்பாவோட நம்பர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா?
இல்லக்கா, அவளுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாதா, ஒரு பாட்டி மட்டும்தான் உண்டா. அதனால அவங்க கிட்ட போனும் இல்லையா. ஐயோ பாவம், கேக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கே. யாருதான் அந்த வெண்ணிலான்னு தெரியல.
ஐயோ அப்படியா? சரி சுவாபி, நீ ஃபீல் பண்ணாத. நமக்கு இப்போ எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வரும்போது நம்ம பாட்டி வீட்டில் போய் நிற்கலாம். அப்போ நீ எவ்வளோ நேரம் வேணாலும் உன் ஃப்ரெண்டு கூட விளையாடிக்கோ.
ம் சரிக்கா. என்ன செல்வி, ஒரு பஸ்ஸையும் காணதுக்கு இல்ல? ஆமாக்கா, நானும் அதான் பார்த்துட்டே நிக்கேன். பஸ் ஒன்னையும் காணதுக்கு இல்லையே. நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாப்ல வந்து நின்று இவ்வளவு நேரம் ஆச்சு. வீட்டுக்கு போயிட்டு இவ்வளவு வேலை கிடக்கு. போனதோடி விளக்கு தேய்க்கணும், விளக்கு பொருத்தணும், வீடை க்ளீன் பண்ணணும்னு ஏகப்பட்ட வேலை இருக்கு. நைட்டு சாப்பாடு வேற செய்யணும். ஆமாக்கா, என்ன செய்துக்கு பஸ்ஸே வர மாட்டேங்க. இன்னும் நேரம் போக போக பஸ் நல்ல கூட்டமா தான் வரும். ஏக்கா பேசாம நம்ம ஒரு ஆட்டோல ஏறி போயிருவோமா? ஏம்மா சரிம்மா, நம்ம ஆட்டோல போவோம், ஜாலியா இருக்கும். வாயை வச்சுட்டு பேசாம நின்னுல.
செல்வி, ஆட்டோக்கெல்லாம் ஒரு வாடு பைசா ஆகாதா? ஆவதான் செய்யுங்கா. பஸ் வரலாம், போயிட்டு எவ்வளவு வேலை கிடக்கு வீட்டுல. நாளைக்கு கார்த்திகை தீபம்ல, வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கும். நம்ம எவ்வளவு நேரம் தான் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறதுக்கு? நீ சொல்லதும் கரெக்டு தான். சரி, ஒரு 2 நிமிஷம் பார்ப்போம், இல்லைன்னா பஸ்ல போவோம். இவ்வளவு நேரம் நின்னதுக்கு ஒரு பஸ்ஸாவது போச்சாக்கா? இனிமே வரக்கூடிய பஸ் எல்லாம் கூட்டமா தான் வரும். ஆஃபீஸ் விடக்கூடிய நேரம்ல. சரி, அப்ப ஆட்டோ வருதுன்னா அதுலயே போய் வீடு சேருவோம். ஆமாக்கா, போயிட்டு எவ்வளவு வேலை கிடக்கு. நைட்டு சாப்பாடுலாம் பார்க்கணும்ல. நீ நான் வரும்போது மாவு அரைச்சு வச்சுட்டு தான் வந்தேன். ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்கு. வேணா நீ என் வீட்டுக்கிட்ட இறங்கிட்டு தோசை மாவே வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போ. நைட்டுக்கு ஒரு சட்னி ஏதாவது அரைச்சோன்னா உனக்கு தோசை சாப்பிடலாம்ல, பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். அப்படியாக்கா? சரி, அப்போ ஒரு சருவத்துல எனக்கு தந்து விடு. ஆ சரி செல்வி. கண்ணா, ஒரு ஆட்டோ வருவில்ல, அந்த ஆட்டோ கை காட்டு பார்ப்போம். என்ன என்ன, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஏம்மா, அந்த ஆட்டோலாம் ஆள் இருக்குமா?
ஐயா ஆமா. வந்த ஒரு ஆட்டோவும் போச்சு. இன்னும் அடுத்த ஆட்டோ எவ்வளவு நேரம் கழிச்சு வருமோ? நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தா இது ஒரு பிரச்சனை, ஆட்டோவும் கிடைக்காது, பஸ் நேரத்துக்கு வராது. இதுக்கு அண்ணா ஒரு பஸ் இரு பாரு. ஆமா, பஸ் நல்ல கூட்டமெல்லாம் இருக்கு. கூட்டமா இருந்தா என்னக்கா, ஏறி போவோம். இங்க இருந்து ஒரு 10 நிமிஷம் தானே. சரி, அப்போ ஏறுவோம். இல்ல சுபின், அந்த பிக் ஷாப்பரை கையில எடுத்துக்கோ. அதுக்குள்ள திரளியெல்லாம் விளக்கெல்லாம் வச்சிருக்கேன். விளக்கு அங்க இங்கேயும் தட்டி உடச்சு போட்டுறாத. இம்மா, என்னம்மா நீ பிக் ஷாப்பரை ஏன் கையில தர? ஏம்ல வச்சுக்க மாட்டியா? வச்சுக்குவேம்மா. அப்புறம் என்ன, பஸ்ல ஏறும்போது கவனமா ஏறி, விளக்க உடச்சு போட்டுறாத. ஆ சரிம்மா. வர வர நம்ம நிலைமை ரொம்ப மோசமாலாம் போயிட்டு இருக்கு. சரி, என்ன பண்ணதுக்கு, சாப்பாடு வேணும்ல, இதெல்லாம் நம்ம சகிச்சுதான் ஆகணும்.
இது பஸ் கிட்ட வந்துட்டு என் பிள்ளைங்கள பார்த்து எடுத்து ஏறுங்க. பஸ் கொஞ்சம் கூட்டமா இருக்கு, ஏறினதோட கம்பியை பிடிச்சிட்டு நின்னுடுங்க. ஆ சரிம்மா சரிம்மா. ஏட்டி சுவானி, பஸ் என்ன கூட்டமா இருக்குதுல, ஏறிக்கிடுவோமா? ஏறலைன்னா இதுல நின்னுட்டி நாங்கெல்லாம் போறோம்.